குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 20/5/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:53 திதி இன்று அதிகாலை 2:07 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் மாலை 3:48 வரை அவிட்டம், பின்பு சதயம். நாமயோகம் இரவு 11:17 வரை ஐந்திரம், பின்பு வைதுருதி. கரணம் பகல் 1:25 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் மாலை 3:48 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, இரவு 7:30 8:30 வரை. வாரசூல வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை 3:48 வரை புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், அதன் பின்பு பூசம் நட்சத்திரத்துக்கு ஆரம்பம் ஆகிறது. கடகராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் ஆகிறது. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை ஒரு விசேஷம் எல்லாருக்கும் தெரியும். முருகப்பெருமானை வணங்குவது கடன் தீர்க்கக்கூடிய ஒரு நாள், எல்லாமே தெரியும். ஆனால் இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமின்றது மிக சிறப்பு. அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வருவது இன்னும் சிறப்பு. அதுவும் இன்னைக்கு விடியற்காலை 2:08 முதல் மறுநாள் அதிகாலை 12:43 வரை இருக்கு. அதாவது இன்று முழுதும் அஷ்டமி தான். அதனால எந்த நேரத்திலையும் சென்று பைரவருக்கு தீபம் ஏற்றலாம். அந்த தீபம் ஏற்றுவதற்கு எதை பயன்படுத்தி ஏற்றினால் நன்மை நடக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், மிதுனத்தில் குரு பகவான், கடகத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் கேது பகவானும் மாந்தி பகவானும், மகரத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவான், மேஷத்தில் புத பகவான். இன்று காலை 7:35 சந்திர பகவான் கும்பராசிக்குள் பிரவேசம். 7:40 இருந்து கடகராசிக்கு சந்திராஷ்டமம், பூசம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் ஆகிறது. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை கடன் தீர்க்கக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி நிலம், வீடு இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதை வாங்கலாம். அதே போல இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யலாம். அது மாதிரி இன்னைக்கு கடன் நிறைய இருக்கிறவங்க, அதே மாதிரி கொடுத்த கடன் வர்றதுக்கு, இப்போ யார்கிட்டயாவது பணம் கொடுத்துட்டீங்க, அது வரல, அது வரணும் அப்படின்னு சொன்னா ஒரு பரிகாரம் சொல்றேன் செய்யுங்க. மொத்தம் நான் 2 பரிகாரம் இன்னைக்கு சொல்ல போறேன், எழுதி வச்சுக்கோங்க. தெற்கு திசை நோக்கி 7 அகல் தீபம், புது அகல்ல பியூர் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு துவரம்பருப்பு ஒரு தட்டில் பரப்பிட்டு அதில் வச்சு அந்த 7 தீபமும் தெற்கு நோக்கி ஏற்றிட்டு தூப தீபம் காட்டணும். காமிச்சிட்டு யார் உங்களுக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்க பெயரை சொல்லி ஒரு 20 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க. அது பண்ணும்போது உங்களுக்கு வரவேண்டிய பணம் வரும். ஒரு வாரம் செஞ்சுட்டு வரலையெல்லாம் கேட்கக்கூடாது, தொடர்ந்து செய்யணும். அதே மாதிரி இன்னைக்கு முருகரையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் முருகரை வழிபாடு பண்றீங்க, ஆனா நவக்கிரகத்துல இருக்கக்கூடிய அங்காரக பகவானை யாராவது வணங்குறீங்களா? யாருமே வணங்குறது இல்லை. அதுக்கும் இந்த 7 தீபம் போட்டு நீங்க வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வரவேண்டிய பணம், கடன் எல்லாமே தீரும். சரி, இப்பொழுது இன்னைக்கு அஷ்டமி இல்லையா? அந்த அஷ்டமிக்கு என்ன செய்தால் நமக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் லவங்கம், 7 லவங்கம், அது கூட வசம்பு வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அஷ்டமிக்கு எப்படி தீபம் ஏற்றினால் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதாவது எவ்வளவு முயற்சி செய்து வருமானத்தில் எந்தவித முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அஷ்டமி அன்று இரவு மிளகை வைத்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, வருமானம் பெறுவதற்கு உரிய வாய்ப்புகள் வந்து சேரும். எப்படி? அதாவது 8 திக்குகளுக்கும் அதிபதியாக திகழக்கூடியவர் கால பைரவர் இல்லைங்களா? அந்த காலங்களை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி மிகுந்தவராகவும் இவர் திகழ்கிறார். சித்தர்கள் அனைவருக்கும் சித்தராக திகழக்கூடியவராகவும் இவர் இருக்க முடிகிறது. அதாவது எந்த ஒரு செயலை நினைக்கக்கூடிய செயலை முடித்து வைக்கும் ஆற்றல் மிக்கவராகவும் திகழ்பவர் தான் இந்த கால பைரவர். அப்படிப்பட்ட கால பைரவரை நாம் எந்த வேண்டுதலுக்காக வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். அதிலும் குறிப்பா அவருக்குரிய திதியான அஷ்டமி திதியில் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். அந்த வகையில் வருமானம் பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பிரார்த்தனை பற்றி தான் இப்ப நான் சொல்ல போறேன்.
என்ன அப்படின்னா, நமக்கு அனைவருக்கும் நம்முடைய விடாமுயற்சியின் பலனாலும் கடினமான உழைப்பாலும் பணத்தை சம்பாதிக்கிறோம். ஆனா ஒரு சிலருக்கு மட்டுமே எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அந்த உழைப்பிற்கு ஏற்ற பணம் வராமல் இருக்கும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில் தடைகள் ஏற்பட்டு இருக்கும். இவை அனைத்தும் நீங்கி வருமானம் அதிகரிப்பதற்கு வளர்பிறை அஷ்டமி திதி அன்று இரவு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் தான் இது. என்ன பரிகாரம்? அதாவது இப்போ இது தேய்பிறை வளர்பிறை ரெண்டு அஷ்டமி வருது. இதுக்கு அதெல்லாம் கணக்கே இல்லை. தேய்பிறை அஷ்டமி திதியில் செய்தால் பலன் அதிகம். மாதத்திற்கு ஒரு முறை ஏதாவது அஷ்டமியில் இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செய்துகிட்டு வந்தால் வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். சரி, இதுக்கு என்ன செய்யணும்? மிளகு மட்டும் இருந்தால் போதும், வேற எதுவும் இல்லை. எத்தனை மிளகு? 48 மிளகு. எண்ணிக்கையில 48 மிளகை எடுத்துக்கிட்டு ஒரு கருப்பு நிற துணியில இந்த மிளகை கட்டி ஒரு கருப்பு நூலால மூட்டையா கட்டிக்கோங்க. அஷ்டமி இரவு வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் இந்த மூட்டையை தங்களுடைய தலையணைக்கு கீழ் வைத்து படுத்து உறங்க வேண்டிய, யாருன்னா யார் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க கூட செய்யலாம். இதை மறுநாள் காலையில எடுத்து கால்படாத இடத்தில் ஓடுகின்ற நீரில் போட்டுவிட வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக மாதத்திற்கு ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறைகள் அனைத்தும் விலகி வருமானம் பெறுவதற்கு உரிய வாய்ப்புகள் வந்து சேரும். அதே போல முயற்சிகள் வெற்றியும் அடையும். முக்கியமா குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்தால் போதும். அனைவரும் செய்ய வேண்டும் என்ற ஒரு எந்த விதமான ஒரு நிபந்தனையும் கிடையாது. கால பைரவருக்கு உகந்த மிளகை வைத்து அஷ்டமி அன்று இரவு இந்த முறையில் பரிகாரம் செய்ய வருமானம் பெறுவதற்கு உரிய வாய்ப்புகள் வந்து சேரும். அதே போல அஷ்டமி அன்று நீங்க கால பைரவருக்கு சென்று தேங்காயில, நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேங்காயை உடைச்சி இழுப்ப எண்ணெய் ஊற்றி அதில் சிகப்பு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கிட்டு வந்தால், இது கோவிலில் போய் தான் செய்யணும், வீட்டில் செய்யக்கூடாது. இந்த மிளகு பரிகாரம் மட்டும் நீங்கள் வீட்டில் செஞ்சுக்கலாம். அதை படுக்க தலைக்காணி அடியில் அதை வச்சு நீங்கள் படுத்துக்கிட்டு மறுநாள் எடுத்துன்னு போய் கால்படாத இடத்துல அதை போட்டுடலாம்.
இது தேங்காயில தீபம் ஏத்துறது வந்து நீங்க கோவில்ல போய் தான் செய்யணும். இப்படி செய்யும்போது உங்களுக்கு வருமானம் பெருகும், இருக்கிற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரும். அதே மாதிரி எடுக்கின்ற நீங்க வேலை வருமானம் எல்லாத்திலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், இதை செஞ்சு பாருங்க. வருமானம் வந்தாலே கடன் தீந்துரும் இல்லைங்களா? வருமானம் இல்லைன்னா தானே திருப்பி திருப்பி கடன் வாங்க சொல்லும். அதனால கடனை அடைக்கணும்னா செவ்வாய்க்கிழமையில கடன் அடைங்க. செவ்வாய்க்கிழமையில குளிகை நேரத்துல யாருக்காவது நீங்க கடன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க கடனை கொடுத்து எவ்வளோ முடியுதோ உங்களால. இப்போ உங்களுக்கு 10,000 கடன் இருக்கா, ஒரு 500 ரூபா கொடுங்க. 1 லட்சம் கடன் இருக்கா, ஒரு 5,000மோ ஒரு 1,000 ரூபாவோ கொடுங்க. விரைவில் உங்களுக்கு கடனை தீந்துரும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்களெல்லாம் கைகூடுகின்ற ஒரு நாள். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள்லாம் மேம்படும். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். உத்தியோகம் தொடர்பான வேலையில மதிப்பு மரியாதை ஏற்படும். கமிஷன் வகைகளால் லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியங்கள் அத்தனையும் கைகூடும். அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லோரும் ஒத்துழைப்பாக இன்னைக்கு இருப்பார்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வரவுகள் மூலம் கையிருப்புகள்லாம் மேம்படும். சமூகம் சார்ந்த பணிகளில் மதிப்பு மரியாதை உயரும். எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வண்டி வாகன வசதிகள்லாம் அதிகரிக்கும். உங்களை தேடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். இழுபறியான சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத திடீர் வாய்ப்புகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கையிருப்புகள்லாம் மேம்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, நண்பர்களை பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த ஒரு சோர்வு, அதே மாதிரி ஒரு குழப்பங்கள் அதெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு தன்மை இருக்கும். பண வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். உயர் பொறுப்புகளின் மூலம் மதிப்பு மரியாதை கூடும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடெல்லாம் அதிகரிக்கும். சில அனுபவங்கள், ஒரு சில பேருக்கு ஒரு அனுபவங்கள் ஏற்படும். அதன் மூலம் ஒரு புதிய பாதை புலப்படுகின்ற ஒரு தருணம். அதாவது எதுவுமே தெரியல நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு தொழிலுக்கோ வியாபாரத்துக்கோ ஒரு அதாவது அந்த பாதை புலப்படும். இதை செய்தால் நமக்கு நல்ல வருமானம் வரும் என்ற ஒரு பாதையை இந்த கடவுள் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு காட்டுவார். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் பொறுமையோடு சாந்தத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். வியாபாரத்துல நிதானத்தோடு இன்னைக்கு செயல்பட வேண்டியது அவசியம். வேலை சார்ந்த அவசர முடிவுகளை தவிர்த்தால் இன்றைய தினம் நன்றாக இருக்கும். மனசுல சின்ன சின்ன சஞ்சலங்கள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் விழிப்புணர்வு இன்னைக்கு தேவை. வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால பூச நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருப்பது நன்மை. விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு மனசுல ஒரு விதமான சஞ்சலங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழல்லாம் ஏற்படும். அதே மாதிரி நவீன கருவிகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். இன்னைக்கு ஒரு மிஷினரி வச்சு நடத்துறீங்க, ஒரு லேத்து பற்ற பெரிய ஒரு கம்பெனி, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இன்னைக்கு இன்னும் வேற ஏதாவது மிஷினரி வாங்கலாமா, புதுவிதமான மிஷினரி வாங்கலாமா அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டும். சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனையில ஒரு தெளிவு இன்னைக்கு ஏற்படும். தொழில் ரீதியான பயணங்களால் நன்மைகள் அதிகரிக்கும். மறைமுகமான போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். பலவிதமான மக்களின் தொடர்புகள் ஏற்படும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய தொடர்புகள், ஒரு தொழிலாகட்டும், ஒரு சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மனிதர்களின் தொடர்பெல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில தன வரவுகள் ஏற்படும். சமூகம் சார்ந்த பணிகளில் செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வழக்குகள்லாம் சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கும். ஒப்பந்தம் சார்ந்த பணிகளில் லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். முயற்சிக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். அதனால் இன்றைய நாள் எல்லாம் சிறப்பாக இருக்குது. இப்போ குரு 10ல் வந்தாச்சு, ராகு 6ல் வந்தாச்சு. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, 7ஆம் இடம் சனி பகவான் உட்கார்ந்துருக்கா. அதனால் வண்டி வாகனத்தில் போகும்போதோ இல்லை நடக்கும்போதோ ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க, வேற எதுவும் இல்லை. மற்றபடி எல்லாம் இப்பொழுது சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு ஏற்படுகின்ற ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, புதிய முயற்சிகள்ல எண்ணியவையெல்லாம் உங்களுக்கு ஈடேறக்கூடிய ஒரு நாள். பிள்ளைகளுடைய சூழலை அறிந்து செயல்படுவார்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். வேலையாட்களிடத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். சக ஊழியர்களிடத்தில் அமைதி தேவை. புதுமையான விஷயத்தில் ஆர்வங்கள் பிறக்கும். கல்வியில இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் விலகும். இன்றைய நாள் சோர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததெல்லாம் இன்னைக்கு ஈடேறும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுகள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த நிலையெல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனை உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதற்கு உண்டான ஒரு முயற்சிக்கு உண்டான பலன்கள்லாம் சாதகமாக அமையும். தள்ளி போன சில காரியங்கள்லாம் கைகூடும். அரசு பணிகள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் சேமிப்பு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை.
இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்கள் மீதான விமர்சன பேச்சுக்களால் செயல்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதே சமயத்துல வியாபாரத்துல சில நுணுக்கங்களை அறிந்து லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு தருணம். எந்த ஒரு விஷயத்திலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இன்னைக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரி வழியில ஆதாயம் ஏற்படும். சிறிய முதலீட்டில் லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு தருணம். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி அரசு காரியங்கள்ல அலைச்சல்கள் ஏற்படும். பாராட்டுகள் கிடைக்கின்ற நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிற வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கும். கடன் உதவிகள்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள்லாம் ஏற்பட்டு விலகும். கடன் உதவிகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். ரொம்ப நேரம் கண் விழித்து இரவு நேரத்தில் கண் விழிப்பதை தவிர்த்து கொண்டால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நண்பர்கள் வழியில அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி அலுவலகத்தில் வேலை சார்ந்த ஒரு விஷயத்துல வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தை காட்டுங்க. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. இறை வழிபாடு புரிதலை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்கள்லாம் விலகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். வெளிவட்டாரத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, தொழில் முதலீடு செய்யும் போது ரொம்ப ரொம்ப கவனமா முதலீடு செய்யணும். எதிர்பாரா சில உதவிகரம் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான ஒரு தடுமாற்றம் மனதில் ஏற்படும். அதே மாதிரி வேலை செய்யும் இடத்தில் அலுவலகத்திலும் சரி, ஒரு சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, பொறுமையோடு இன்னைக்கு செய்யுங்க. தொலைதூர உறவினர்களின் சந்திப்பு ஏற்படும். இன்றைய நாள் சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிசயன் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ரொம்ப கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். சதயம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, ஆடம்பரமான விஷயத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுங்கள். அதே மாதிரி இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். குடும்பத்தில் பெரியவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் திடீர் விரயங்கள் ஏற்படும். வேலையில விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.